ஏப்பா இங்க பேரு லதா சுமதின்னு இங்க வேலை செய்யறாங்களா? காட்டுல வேலை செய்யறான்னு கேள்விப்பட்டேன்.
ஓய் லதாக்கா,
யாருங்க வேலை செய்யறாங்க காட்டுல?
வா லதாக்கா.
இந்த வராங்க வராங்க.
யாரு சுமதி லதா யாருங்க?
நம்ம இருக்கிறாங்க, வார வராங்க.
சுமதி லதா இங்கதான் இருக்கிறாங்க.
எங்கீங்க?
இங்க அதான் பில்லு புடுங்கிட்டு இருக்கிறாங்க.
யாருங்க சுமதி?
சுமதி சுமதி பில்லு புடுங்குறோம்.
வீட்டுக்கு போனா வீடு பூட்டிக்கிறீங்க.
கம்
காட்டுல எல்லாம் பில்லாரி இருக்கு.
அப்படிங்களா?
ஆமாங்க, காட்டுல பில்லாரி இருக்குங்க.
ஆ ஆ வேலைக்கு வந்திருக்கிறாங்களா?
எல்லாம் மருந்தடிச்சா வேலைக்கு வந்துருக்கிறாங்க.
ஆமாங்க,
ஏமா வீட்டுக்கு போனா வீட்டுக்கு பூட்டி வச்சு உங்க பேர் என்ன சுமதிங்களா?
ஆமாங்க, சுமதி.
ஓ, நீ வாய் பேச மாட்டாங்களோ?
அதான் பாருங்க.
பேசுவாங்க பேசுவாங்க.
நீங்க சொல்லு.
ஆ
நீங்க இங்க வாங்க, ஒரு ஓரமா வாங்க.
ஆ
வாங்க
ஏய், அங்க கேமரா பாரு.
வாங்க வாங்க வாங்க.
ஆ ஆ
சுமதி, சுமதின்னு ஒண்ணு வந்து, சுமதிக்கு நீங்க என்ன வரீங்கம்மா?
ஆ சுமதி வேலைக்கு வந்தா அப்படிங்க.
வேலைக்கு வந்தா அப்படிங்க.
உங்க வேலைக்கு கூட்டு வந்தீங்களா?
ஆமா ஆமா, அவங்க வேலைக்கு
ஆமாங்க,
ஓ,
வந்துக்குதுங்க.
வேலை
நீங்க
நாங்களும் வேலைக்கு வந்துக்கிறோங்க. அவர் தான் ஓனருங்க.
நாங்க தான் காட்டுக்காரரு.
காட்டுக்காரரு.
ஆமாங்க.
ஏமா சுமதிங்கிறவங்க லோன் கட்டலையே ஒரு மாசம், என்ன காரணம்?
ம் ம்
கம்பெனில இருந்து அனுப்பி விட்டாங்க லோன் கம்பெனி, அதுதான் கேட்கலான்னு வந்தாங்க முதலாளி.
ஆ ஏன் லோனு கட்டாத என்ன பண்ணுன? இன்னும் லோனு வாங்குனீங்களா சொல்லு.
லோனு லோன் வாங்குனீங்களா நமக்கு மகளிர் குழுவில்?
ஆ
வாங்கணும் வாங்கணும் அப்படிங்க, வாங்கணும் அப்படிங்க,
ஏய்
ஏன் ஏன் நீ நானும் கேட்டீங்கன்னா எப்படி பேசுறதுங்க?
ஏய் கேளு,
வாங்கணும்.
சொல்லுங்க, ஏன் கட்டல?
கட்டணுங்க, லோன் கட்டணும். இந்த இப்பதான் வேலைக்கு வந்திருக்கோம்.
லோனு க
சரி, வேலைக்கு வந்துதாங்க கட்டணும்.
வேலைக்கு வந்து கட்டுறீங்களா? அம்மா நீங்க பாருங்கம்மா, நீங்க என்ன சர்வ சாதாரணமா சொல்றீங்க.
ஆ சொல்கிறேன்.
நாங்க இன்னைக்கு பாருங்க, நாங்களே எவ்வளவு கஷ்டப்பட்டு வரோம் தெரியுங்களா? லோன் வசூல் பொம்பளைகிட்ட லோன் கொடுத்துட்டாவே காடு மேல சுத்துறோம்.
ஆ ஆ
வீட்டுக்கு போனா வீட்டுல இருக்கிறது இல்ல.
சுத்துறோம், வீட்டில் இருக்கிறது இல்லைங்க.
அப்படியெல்லாம் நினைக்காதீங்க.
காட்டுக்கெல்லாம் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
வேலை இல்லைங்க, வேலை இல்லை பாவம்
ஆ
ஏங்க வேலை இல்லைன்னா எனக்கு எப்படிங்க சம்பளம் கொடுப்பாங்க?
கட்டிடுறங்க. பாவம் இந்த
ஆ எப்படி சம்பளம்
இல்ல எனக்கு
பள்ளிக்கூடத்து
கொடுப்பாங்க?
எப்படி சம்பளம் கொடுப்பான்னு கேக்குறேன்.
பையனுக்கு பாவம் பள்ளிக்கூடத்து ஃபீஸ் கூட கட்ட முடியலைங்க பாவம். அவன் பாவம் அவனையும் கூப்பிட்டு காட்டுல வேலை செஞ்சிட்டு இருக்கிறோம்.
செஞ்சிட்டு இருக்கிறேங்க.
அவன் பாவம்
இருக்கட்டுமா,
ஆ
வேலை எங்களோட வேலை செய்யறான்.
இருக்கட்டு.
ஆ
நீங்க இதே சொல்றீங்க பாருங்க,
ஆ
சரிங்க.
நான் கேக்குறேன்.
ஆ
நீங்க எனக்கு மே எனக்கு மேல் அதிகாரி இருக்கிறாங்க தெரியுங்களா?
இருக்கு இருக்குங்க, இருக்கு இருக்குங்க.
ஆமாம் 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 ஆமாங்க.
உங்க உங்க பாட்டுக்கு ஆமா ஆமாங்கிறீங்க, பணம் வர மாட்டேங்குது.
ஆ
வந்தா வீட்டுல எல்லாம் பூட்டிட்டு வந்துடுறீங்க. வீட்டுக்கு எத்தனை டைம்ல வந்து
நாங்கள் எல்லாம் வேலைக்கு போயிடுறாங்க.
வேலைக்கு போனா கரெக்டா வந்து லோன் கட்டணும்ல.
பணம் அந்த காட்டுக்காரர் இன்னும் காசு கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கலீங்க.
கட்டணுங்க, கட்டணும்.
காட்டுக்காரர் கேட்டா ஒரு வாரம் இல்லை மக்காது வாரங்கிறாரு.
காட்டுக்காரர் ஒரு வாரம் கழிச்சு தான் கொடுப்பாங்க.
ஒரு வாரம் கழிச்சு அது மூணு டைம் ஆச்சுப்பா.
புச்சி புச்சி பாரு.
மூணு சரிங்க.
என்ன என்ன பண்றாங்க தெரியுமா? லோன் வாங்கலைன்னா கண்டிஷனா உட்காந்து வாங்கிட்டு
ஆ
உனக்கு அத்தனை மிஸ் ஆகி
வாங்குறாங்க. நான் என்ன பண்ணிட்டு
அதுதான் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ காசு இல்லைங்க. இன்னொரு நாலு நாள் ஆ
ஏங்க காசு இல்லைன்னா இப்ப என்ன கூட்டு போயிருங்களா வீட்டுக்கு?
டேய் அதுடா.
நீங்க கூலி பணம் கொடுத்தாதானங்க நாங்க லோன் கட்ட முடியும்.
நாங்கள் ஆ
ஏங்க ஏமா கூலி பணம் கொடுக்குறோம் அப்படின்னு எங்கிட்ட லோன் வாங்கல. நீங்க என்ன கட்டுறன்னு தான் சொல்லி வாங்கியிருக்கிறீங்க.
வாங்கல. ஆமாங்க,
எனக்கு பணம் தேவை, அதுக்கு பதில் சொல்லுங்கம்மா.
பணம் வந்தா பணம் வந்தா நாங்க
பணம் வந்ததுன்னா இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் இப்படியே உங்களுக்கு கஷ்டப்பட்டு நாங்கள் பணத்தை கொடுத்துட்றோமுங்க.
ஆ சரி அப்படிங்க.
உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு இல்லைன்னு சொல்லலைங்க, பணத்தை நாங்கள் திருப்பி கொடுத்துட்றோங்க.
ஆ ஏங்கம்மா ஒரு வாரம் ரெண்டு வாரம் வேணுமா? காசு கம்பெனில கணக்கு ஒப்படைக்கணுமா?
டீ நீ
இதான் இந்த பிள்ளை பாருங்க, இந்த பிள்ளை
அப்படிங்களா? சரிங்க.
ஏன் பிள்ளை பார்த்து என்ன பிள்ளைய பிடிக்க அவனுக்கு கொடுத்துட்டாங்க, கொடுக்க முடியும்.
வேலை புடுங்கி இல்லைங்க, இந்த பிள்ளைகளெல்லாம்
சிரிக்கிறீங்க.
ஆ சரிங்க.
புடுங்கி கடனை இந்த கடனை கடனை
எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குது எங்களுக்கு தாங்க தெரியும்.
ஆமாம்
இந்த
வாங்கி தான்
ஆமாம்
லோனு கொடுத்துட்டு
கொடுக்கணுங்க.
ஆ அலைஞ்சு இருக்கிறோம்.
காடு மேல அலைஞ்சிட்டு இருக்கிறோம் நாங்க. என்ன சோறு தண்ணி இல்ல
எத்தனை செகண்ட், எத்தனை நிமிஷம் ஆயிடுச்சுடா?
அது சரிங்க
உங்களுக்கு மாதிரியே
ஏங்க இங்க வந்து சவுண்டு
மூணு நிமிஷமா?
பொண்டாட்டி பிள்ளை எனக்கு இருக்குது.
சரிங்க.
போட்டீங்கன்னா நாங்க எப்படிங்க வேலை செய்ய முடியும்?
எதுங்க
நீங்க நீங்க எதுக்கு வந்து இப்படி சவுண்டு கட்டுறீங்க?
ஏங்க சவுண்டு கேக்குறேன்னா எங்களுக்கு மேலோட பிரச்சனைங்க.
அக்கா
பிரசரு.
கூலி பணம் கொடுத்தா கூலி பணம் தந்தோன்னே நாங்க தந்துருவோங்க.
இந்த காட்டு ஓனரை கொடுக்கவே மாட்டேங்கிறாரு.
ஆமா, இவர் தரவே
ஆமாங்க.
கூலி பணம் கொடுக்கறதுனால வந்து வா லோன் வாங்கும் போது
மாட்டேங்கிறாரு. ஆ,
சரிங்க.
என்ன சொல்லி வாங்கினீங்க?
லோன் கட்டுவோம்.
பத்து டைம் வந்தீங்க வந்தீங்களா?
ஆமாங்க. வேண்டாம்.
லோன் வாங்கும்போது அம்மா ரெகுலராக கட்டி போடுவோன்னு பணம் நிற்கக்கூடாது அப்படி எல்லாம் சொன்னேன். சொல்லி எல்லாம் கையெழுத்து போட்டு வாங்குங்க.
ஆமாங்க.
இங்க வந்து ஊருக்குள்ள வந்து ஏவத்துக்கிட்ட ஓனர் பணம் கொடுக்கல, புல்லு பிக்க போனது போச்சு எப்படி சொல்றது? ரெண்டு ஆம்பளையார் கூட மேட்டு பொம்பளை தெனாவட்டில்ல.
அது ஆமாங்க.
ஜி ஜி
என்னங்க என்ன அப்படியெல்லாம் சொன்னீங்க? நாங்க வாங்கணும் இல்லைங்க.
நான் எப்ப பாரு வந்தா பாரு ரெண்டு ஆம்பளை வச்சுக்கிறேன் கூட.
ஆ ஆ உங்களை எல்லாம் நாங்க மிரட்டவெல்லாம் மாட்டோங்க.
பணம் கொடுக்கலீன்னு எல்லாம் நாங்க சொல்லலீங்க. இன்னும் கொஞ்ச ஒரு ரெண்டு மூணு நாள் போறோங்க.
உங்களை எதுக்கு நாங்க மிரட்டுறோம்?
நாங்க உங்க
ஏங்க ரெண்டு மூணு நாள் பொறுத்து மேல
இங்க எத்தனை செகண்ட்?
உங்க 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 பணத்தை வந்துங்க
அதிகாரம் வச்சுக்கோங்களா?
ரோல் போதும்டா எனக்கு ரெண்டு செகண்ட் தான்டா.
நாங்க கொடுத்துட்றோமுங்க. நான் கட்டாத விட மாட்டோமுங்க.
ஏங்க கட்டணும், கரெக்டா கட்டணுங்க.
கட்டிடுறேங்க கட்டிடுறேங்க
வாங்கின பணத்தை.
திருப்புடா
பத்து டிவி போட்டோம்,
கட்டிடுறேங்க.
அப்படியே.
சரிங்க.
பத்து டிவி போட்டு எத்தனை டிவி கட்டிக்கிறீங்க? ஒரு டிவி கட்டி ஒன்பது டிவி இருக்குதுங்க.
எல்லாம் ஆமாங்க. எல்லாம் விவசாய கூலியா இருக்குதுங்க.
கட்டணுங்க, நாங்களும் விவசாய கூலி.
ஏங்க அன்னைக்கு வந்து விவசாய ஏங்க அன்னைக்கு வந்து என்ன பேசுனீங்க?
விவசாயத்துல பாடுபட்டுங்க. சரிங்க.
ஐயோ சாமி எஸ் பண்ற லோன் கொடுத்தீங்கன்னா போது நான் கரெக்டா கட்டிடுவேன் அப்படின்னு எல்லாம் சொன்னீங்க.
ஆ போது. ஆமாங்க. சொன்னமுங்க. அப்புறம் என்ன பண்றதுங்க?
எங்கேங்க மழையும் இல்லை ஒண்ணும் இல்லை, மழை பெஞ்சா வேலை இருக்கு, ஒண்ணுமே இல்லைங்க.
எல்லாம் மழையும் இல்லை ஒண்ணும் இல்லை, விவசாயமும் சரியில்லை,
நாங்க
ஏங்க
ஒன்றும் செய்ய
என்னன்னா
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க,
முடியலைங்க.
கட்டிடுறோங்க
சரிங்க
எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க.
கட்டிடுறோங்க
சரிங்க.
எனக்கு தேவை பணம்.
பணம்
கட்டிடுறேங்க கட்டிடுறேங்க
என்ன சொல்றீங்க?
நீங்க ரெண்டு நாள்ல நாங்க அவங்க
கட்டிடுறேங்க.
இன்னும் ரெண்டு
பணம் கட்டுறோம்.
சரிங்க, ரெண்டு நாளையில கட்டிடுறேங்க.
நாளையில பார்த்து பணத்தை கட்டிடுறோமுங்க.
ஏமா ஆம்பளை பேச
ஆ ஆ
ஏ இன்னும் வீடியோ ஆன் பண்ணலையா?
விட்டுட்டு நீங்க பின்னாடி நடிக்கிறீங்களே, அப்படி
ஆ
நாங்க நடிக்க வரல, நாங்க
நடிப்பா உங்களுக்கு?
இல்லைங்களா?
நடிக்க
நீங்க
அது
வர்றோம்.
சொல்லுங்க, இன்னும் ரெண்டு நாளையில பணத்தை
நாங்க
ஏ வீடியோ எல்லாம் ஆன் பண்ணி தானே
கட்டிடுறேன். ம்
நீங்க காட்டு வேலைக்கு வந்துட்டு
இருக்குது.
ஆ ஆ
ஆம்பளைல நோண்டி திரும்பி விட்டுட்டு இவ பொம்பளை பின்னாடி ஐயோ எஸ் பண்றேன், கூலி பணம் வந்தா கட்டிடுறேன், ஐயோ எம்மனே அப்படின்னு நடிச்சிட்டு இருக்கிறீங்கல்ல, உங்க நடிப்பு தான்.
ஆ கட்டிடுறேன். ஆமாண்ணே. இருக்கிறீங்களா? அது ஆ நடிப்பு தானுங்க.
இந்த ஒரு
ஆ அது
நடிக்க இவரு பணம்
மாசமா ஒரு ஒரு ஐயாயிரம் ரூபா
ஆ
கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பணம் கொடுக்க
கொடுக்கணும், இதை தார அதை தாரது பின்னேறி போச்சு,
எல்லாம் ஏறி போச்சு.
மாட்டேங்கிறாங்க.
அங்க வருது இங்க வருதுங்கிறாரு.
இல்ல எப்ப பாரு இந்த பொம்பளைங்க அப்படியே தான் எங்க போனாலும் இந்த ஆம்பளைங்க வந்துடுறாங்க.
ஆ அங்க போனாலும் ஆ
வந்துட்டு நடிக்கிறது என்ன நடிப்பு தான் ஆம்பளைங்க.
ஆமாங்க.
அங்க வருது இங்க
அப்புறம்
பொம்பளை அப்படி பின்னாடி போய் இப்படி வந்துக்கிறது.
வருதுங்கிறாங்க. இவர் காட்டுக்காரர் கொடுக்கவே மாட்டேங்கிறாரு.
அப்ப நாம யாருக்கு போறதுமா?
நாங்க மட்டும் என்ன பண்றது?
ஏங்க ஏங்க காட்டுக்காரங்க கொடுத்தாதானங்க.
ஒன்றும் பண்ண முடியாதுங்க சார்.
காட்டுக்கார காட்டு
சொல்லுங்க சொல்லுங்க காட்டுக்காரரு உங்க பேர் சொல்லுங்க பாக்கலாம்.
ஒண்ணு
காட்டுக்காரர் என்னமா பண்றாரு?
காட்டுக்காரர் பணம்
வீடியோ ஓடிட்டு இருக்குது.
காட்டுக்காரர் வந்து கூலி பணம் தர மாட்டேங்கிறாங்க.
கொடுக்கல, இன்னும் ரெண்டு நாளையில கொடுத்துறோம்.
எந்த
அதுக்கு என்ன பண்ணலாம்?
ம் ம் ம்
ஆமா இங்க பாரு, நீங்க லோன் வாங்கும் போது காட்டுக்காரர் பணம் கொடுப்பாங்க, கொடுக்க எங்களுக்கு வாங்கல, லோன் கட்டி போடணும் தான் வாங்கினேன்.
வாங்கல. ஆமாங்க.
எங்களுக்கு தேவை பணம்.
அதுக்கு கொடுத்துறேங்க.
சரிங்க, கொடுத்துறேன் கொடுத்துறேன்.
இப்ப
எப்ப
ரெண்டு மூணு
தவறி
கொடுப்பீங்க?
நாளையில என்ன பண்றது?
தவறி போச்சு, தவறி போச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நாளையில வாங்கிக்கோங்க.
லோன் கட்டுறேன், லோன் என் சம்பளம் எனக்கு வர மாட்டேங்குதுமா, நான் என்ன
பள்ளிக்கூடத்து பையனுக்கு பீ
இன்னும்
பண்ணிட்டு?
பள்ளிக்கூடத்து பையனுக்கு ஃபீஸ் கட்டணுங்க.
ஏங்க இன்னும் ரெண்டு நாளையில வாங்கிக்கோங்க.
பாவம், அவன் இல்லைன்னா வெளியே நிறுத்த வைக்கிறாங்க.
இன்னும் ரெண்டு நாளையில
நிக்கிற வைக்கிறாங்க.
பாவம், என்ன
வாங்கிக்கோங்க.
எல்லாம் விவசாயம்
விடுறதுங்க.
நீங்க பள்ளிக்கூடத்தை அப்படி இருக்கிறீங்களா, கஷ்டத்துல இருக்கிறீங்களா?
ஆ
ம்
ஏன் கவர்மெண்ட் ஸ்கூல் அத்தனை அங்க போய் படிக்கிறீங்கப்பா?
எங்கெங்க சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறாங்களே.
எப்படி சொல்லி கொடுக்காம போயிடும் உங்களுக்கு?
எங்க வாத்தியாரெல்லாம் போய் டீ குடிச்சிட்டு வரதுன்ட்டு குத்திட்டு இருக்கிறாங்க.
ஏங்க நீங்க சவுண்ட் போடாதீங்க, கொஞ்சம் அமைதியா போங்க. ரெண்டு நாள்ல தான் நாங்க தர்றோம்னு
ஏங்க ஒண்ணு சொல்ற பாருங்க,
ஆ
சொல்லியாச்சுங்களா.
சவுண்ட் எனக்கு போன இந்த காது கிளிங்க.
ஆ
ஆமாம்,
ஆபீஸ்ல போய் நாலு நாளா கொடுக்குறது எனக்கு தாங்க தெரியும்.
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க
சரி
நீங்க சொல்லிட்டு போயிருவீங்க.
சொல்லுங்க.
ஆ
போயிடுவேங்க.
இது உட்காந்து ரெண்டு ஆம்பளை வச்சு என்ன மேலத்தை அடிக்கிறதுக்கு
என்னடா
ஏங்க கடல் தொழில்
வரீங்க, என்ன சொல்லிருப்பீங்க.
இதா
இல்ல
இல்லைங்க, நீங்க சொல்றது
பணம்
காட்டுக்குள்ள கொண்டு போய் வச்சுட்டு
கரெக்ட். இங்க பாருங்க,
காசு கொடுக்கலன்னு இந்த பையன் எங்க
இல்லைங்க, இந்த
வேறங்க இந்த பையன் ஸ்கூல் கூட
பையன் காசு கொடுக்கலன்னு
பையனை பாருங்க, இந்த
போகலங்க.
அழுகுறான்.
ஸ்கூல் ஃபீஸ் கூட கட்டாத அழுதுகிட்டு
ஏங்க
அப்பா வெளியே நிக்க வைக்கிறாங்கிறான்.
இருக்கிறான்.
ஏப்பா ஸ்கூல் ஃபீஸ் கட்டல கட்டல கவர்மெண்ட் ஸ்கூல்ல அருமையா படிக்க வைக்கிறாங்க.
எல்லாம் வெளியே நிற்கிறாங்க. ம் ஆ
அது கவர்மெண்ட் ஸ்கூல்ல தனியார் ஸ்கூல்ல சேர்த்துக்கிட்டு
வெளியே இருந்தாரு பையன் வெளியே நிறுத்த வச்சுட்டு அழுகுறான்.
ஆ
வீட்டுல வந்து நான் சோறு இருந்துங்களா ஒண்ணு இருந்துங்களா அப்படிங்கிறான்.
ஏங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் அங்கேயே நோட்டு புக் வாங்கண்டா, நோட்டு வாங்கண்டா, ஒரு
நாங்க எங்க குழு கட்ட முடியல.
இல்லைங்க ஒரு ரெண்டே நாளையில வாங்கிக்கோங்க.
ரெண்டே நாளையில வாங்கிக்கோங்க. இங்க காட்டுல சத்தம் போடாதீங்க.
ஆ ஆ
ஏங்க ரெண்டு நாள்ல இல்லைங்க, இப்ப அரை மணி நேரத்துல பணம் வரணுங்க.
ஆ
அரை மணி
அது ரெண்டு நாள்
பாருங்க
நேரத்துல இந்த காட்டுக்காரரை பிடிங்க,
முடியாது ஸ்கூல்ல.
விவசாயியோட கஷ்டம் கஷ்டம் எல்லாமே
அரை மணி நேரத்தில் கொடுக்க முடியாதுங்களே சார்.
ஏப்பா
காட்டுக்காரரை பிடிங்க.
எங்க இருக்கு?
காட்டுக்காரர் தானேப்பா, அவங்க கடன்ல இருக்கிறாங்களப்பா, நீ பணம் கட்டணும்லப்பா.
ம் ஆமாங்க, பணம் தாங்க நாங்கள் வாரம் கண்டா தாங்க சார் கொடுப்போம்.
ஏப்பா
அது
அது
வாரம் கட்டா கொடுப்பேன்.
அவர்னா அந்த பிள்ளையும் கொடுக்க முடியல.
நாங்களே சார் கையிலேயே இருக்குது, நாங்களே ஏதோ ஒரு பக்கம் பிடிக்கிட்டு வந்து தான்
ஏங்க எத்தனை நாள் வாங்கி பணம் தரணும் உங்களுக்கு?
ஆட்டாதடா,
கொடுத்தாகணுங்க சார்.
இவரு நான் எங்களுக்கு ஒரு மாசம் சம்பளம் கொடுக்கணும்
ஏதோ கொஞ்சம் விட்டு பிடிங்க.
சே ஆட்டாதடா, கம்முனுடா.
இவரு.
முப்பது நாள் சம்பளம் தானே வீடு சோறு தின்னாங்களா வேற வந்துட்டாங்க.
ஆ எங்க இவரு இவரு எங்க?
இல்லைங்க சார், வாரம் ஒருக்கா தான் கொடுப்போங்க.
ஏ குடு கேடு.
அவங்க வீட்டு செலவு அது இது எல்லாம் பண்ணி போடுறாங்க. அது குழுவு நினைக்காம விட்டுட்டாங்களாட்டு இருக்குது.
ஏன்டா
அதனாலங்க சார் கொஞ்சம் ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, அவங்களுக்கு கட்டிக்கிறோம்.
ரெண்டு நாள் டைம் கேட்குறீங்க.
ஆமாங்க ஆமாங்க, சரிங்க
நான் மேலதிகாரிகிட்ட பேசிட்டு நான் சொல்றேன், இருங்க.
ஆ ஆ சரி
சரி சரிங்க
சார் வணக்கம். அது மாதிரி இந்த குழுவுக்கு வந்தங்க, ரெண்டு ஆம்பளை இருந்துக்கிட்டு இந்த பொம்பளை நிறுத்திட்டு மிரட்டுறாங்க. ரெண்டு நாள் டைம் கேட்குறாங்க சார், என்ன பண்ணிட்டு?
எங்க சார் நாங்க உங்களை மிரட்டணும்?
சார், உங்களையெல்லாம் நாங்கள் மிரட்டலிங்க. எங்கள் காட்டுக்காரர் ஓனர் கொடுத்தாருன்னா நாங்கள் கொடுத்துட்றோங்க.
இல்லைங்க சார், வீட்டுக்கு போனால் வீடெல்லாம் பூட்டியிருந்தாங்க. வீடெல்லாம் பூட்டினாங்க. அப்புறம் தொலாவிட்டு வந்தால் சுமதி இல்லாதாங்க, தொலாவிட்டு வந்தால் காட்டுக்குள்ள இருக்கிறாங்க. இந்த ஆம்பளை ரெண்டு ஆம்பளையில வச்சிருக்கிறாங்க.
ஸ்டோரேஜ் ஃபுல் ஆயிடுச்சு.
ரெண்டு ஆம்பளை இருந்துட்டு பெரிய தாட்டு தாட்டுறாங்க.
அக்கா சிரிக்காம சொல்றேன்.
ஆ அதுதான் உங்களுக்கு கூப்பிட்றேன். சரிங்க சார், ரெண்டு நாள் டைம் விட்டு வரட்டுங்களா?
ஆ கொடுத்துட்றேங்க சார், கொடுத்துட்றேங்க.
சரி சரி சரிம்மா.
யாருங்க?
சரிங்க.
மேலதிகாரிகிட்ட பேசியிருக்கிறேன்.
ஆ
ஆ சரிங்க.
ஒன்னாச்சா ரெண்டு நாள் விட்டு வாங்கிருக்கான்னு சொல்லிக்கிறேன்.
சரிங்க
அப்படி ஏப்பா உங்க மேலே தான் ஃபோன் பண்ணி பேசுனேன்.
சரிங்க.
இது ஒளிமறைவு எதுவுமே கிடையாது.
ஆமாங்க, கிடையாது.
ஆ கொடுத்துட்றேன் சார்,
கண்டிப்பா
ஆ
கொடுத்துட்றேன் கொடுத்துட்றேன்.
இந்த ரெண்டு நாள்ல யார் போய் ஏத்துக்கிறீங்க?
ஆ
நான் இவரு தான் ஓனர் தான் எடுத்துக்கோணுங்க.
ஓனர் உங்க வீட்டு தான் வருவேன். உங்க வீடு
ஆ
ஆ
எங்கேப்பா இருக்குது?
எங்கள் வீடு இதுதான்.
இதான் அங்கே இருக்குதுங்க.
எங்க இதுனா இங்க அங்க கரும்பு காடு தான் இருக்குது,
தா இந்த வீடு தான், இங்க
அதாங்க நான் இந்த பக்கம் வீடு இருக்குது பாருங்க.
அதாங்க சார், அதான் வீடு
அந்த பக்கம் சுடுகாடு தான் இருக்குது.
சுடுகாடு இல்லைங்க சார், வீடுங்க.
சார். நான் போ
மூடாது அந்த பக்கம் போன சுடுகாடு ஒண்ணு இருக்குது, இந்த பக்கம்
ஆ
இல்ல இல்ல கட்டி விடு, கட்டி
சார்
சுடுகாடு இருக்குது.
விடு.
நான் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வந்துடுங்க சார்.
ஆ ஆ ஆ
போன் போன் நம்பர் கொடுப்பீங்க. அன்னைக்கு இந்த அம்மா கொடுச்சு போன் நம்பர் இதாங்க எங்க வீடுன்னு கேட்டுச்சு.
ஆ ஆ
போன் பண்ணா அவரு தொடர்பு எல்லைக்கு உள்ளார்
ஆ
ஆமாம், நாங்கள்
அப்படின்னு.
ஆமாங்க.
என்னடா அது போன் நம்பரு?
ம் ம் ஆ ஆ
அப்புறம் கர்நாடகா போகுது இன்னொரு போன் நம்பரு. ஹலோ ஹலோ, ஏ எவடா பறஞ்சிட்டுல
ஆ
ஆ பேசுகிறா.
அப்படின்னு கேரளாவில் பேசுறான். இல்ல லதாவா?
ஆ ஆ யாரு?
ஏய் யாரு லதாமுல ஒண்ணுமில்ல,
மாற்றி
ஆ
நான் வெளியே போனேன்
கொடுத்துட்டாங்க.
வெளியே போன.
அப்படின்னா.
ஆ ஆ
அவி வீட்டுக்காரன் என்னங்கிறான், வாங்க நீ யாரா அப்படின்னா,
ஆ
ஆ ஆ ஆ
நான் லோன்காரா அப்படின்னு. ஓ லோன்காரனா, லோன் துரத்த துரத்த விட்டு உண்டா அப்படின்னு. என்னடா தேவையில்ல வந்த.
ஆ
அப்புறம் வந்து இந்த அம்மாவை கேட்கறேன், ஏமா என்னமா துர துரத்த வெட்டுறோம் அவன் சொல்றேன் அப்படின்னா.
ஆ ஆ ஆ மாறி போச்சு பாரு.
இல்லைங்க சார் ரெண்டு நம்பர் மாறி போச்சு.
அது எங்க அந்த அம்மாளுக்கு
என்ன
என்னடா இது தெரியல.
தெரியல, எங்க வீட்டுல ஃபோன் நம்பரே தெரியல.
அன்பு சொந்தங்களே, இங்க பாரு,
ம் ம்
ஆ
நீங்க வேலைக்கு போங்க, இந்த கலெக்ஷன் டியூட்டிக்கு மட்டும் போயிடாதீங்க.
ஆ
ஆ
போயிடாதீங்க.
தயவு செஞ்சு இந்த பொம்பளை மேல வறுத்தெடுத்துறாங்க.
சரி.
ஆ
ஆமாம், தப்பிச்ச
நான் ஏதோ வில்லை இருக்காரு தப்பிச்சேன், அடிக்கிறதுக்காக கூட்டு வந்துட்டாங்களா என்னன்னு எனக்கு புரியல.
ஆ
புரியல.
இந்த லோனு கலெக்ஷனுக்கு மட்டும் நமக்கு வேண்டாம். அன்பு
ஆ
ஆ ஆ ஆ
சொந்தங்களே, நீங்க பாருங்க, இது மாதிரி போனாங்க. ஒரு விவசாயி வேலை செய்யற இடத்துல
ஆ
இடத்துல கேட்குறோம்,
நாம் வந்து லோன் கேட்குறோம். அன்பு உறவுகளை, விவசாயிகள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அது நமக்கு தெரியுது.
இருக்கிறாங்க, தெரியுது.
ஆ
இது ஒன்றும் ஒரு என்டர்டைன் மீடியா பொழுதுபோக்கு நிகழ்ச்சி. ஏன்னா விவசாயிகளை நம்ம க கடும் ஒத்துழைப்பு கொடுங்க, நல்லா கஷ்டப்படுத்தாதீங்க.
ஆமாங்க, கொடுங்க, படுத்தாதீங்க.
இங்கே பூண்டு புணரு முளைச்சிருக்குது, அவையில போய்
முளைச்சிருக்குது.
கசங்கி போய் இருக்கிறேங்க.
கூலி கூலி வேலை செஞ்சு தான் லோன் கட்டுறது அது பண்ணுறாங்க.
அதான் இந்த காட்டுக்கார முதலாளி பாருங்க, அந்த காட்டுக்கார
ஆமாங்க
அவங்களுக்கு மொத்தமாக ஆதரவு கொடுங்க.
முதலாளி காட்டை பாருங்க அப்படின்னு நொந்து போய் கிடக்குறாரு.
அன்பு சொந்தங்களை, மிக்க மகிழ்ச்சி.
ஆமாங்க, மகிழ்ச்சி.
அம்மா சரிம்மா, மிக்க மகிழ்ச்சி. இது ஒரு என்டர்டைன் மீடியா மட்டும்தான்,
சரிங்க சரிங்க சரி.
நம்புங்க.
யாரும் மனதை புண்படுத்த நோக்கத்தில் இல்லை. மிக்க மகிழ்ச்சி அன்பு சொந்தங்களே.
இல்லை இல்லை, ரைட்டுங்க, சரி.
லைக் பண்ணுங்க,
வாங்க
ஆ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க, முடிஞ்ச பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஆ ஆ போடுங்க. ம் கிளிக் பண்ணுங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கள் பொழப்பு சரண்யா சேனல், சரண்யா சரண்யா எண்பத்தொம்பது நாற்பத்தாறு லைக் பண்ணுங்க.
அன்பு சொந்தங்களே, இது பார்த்தீங்கன்னா மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், நம்மளுக்கு மக்கள் பொழப்புக்கு எப்படி subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுத்தீங்களா, அதே போல் சரண்யா சரண்யா சேனலு, அதே என் நம்ம சேனலு தான், நம்ம சொந்தங்கள் சேனலு.
ம் பாருங்க, சேனல் தான்.
நம்ம subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
கண்டிப்பா விவசாயிகளுக்கு.
மிக்க மகிழ்ச்சி. விவசாய சொந்தங்களை வாழ்க.
ஆ.
விவசாயிகளுக்கு கொஞ்சம் சப்போர்ட்.